margali matham பீடை மாதம் அப்படிங்கிறது மிக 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 தவறான கருத்து. margali matham உண்மையிலே சித்தர்கள் என்ன சொல்லி வச்சிருக்கிறாங்கன்னா, பீடுடை மாதம், பீடங்கள் அமைக்கிறது, அதாவது கோயிலுக்கு உண்டான பீடங்களை அமைத்தல், கோயில் கிட்ட ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான இந்த மாதத்துல துவங்கலாம். கண்ணன் அவதாரத்துல margali மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார். நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, இந்த மாதிரி திருமணம் நடத்த மாட்டாங்க, இதை மாட்டாங்கன்னு. ஆனா ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும் இந்த margali மாதத்துல திருமணம் நடத்துவார்கள். நமது பசனை பாடல்கள் மூலமாக நமது உயிரை ஆவி ஆன்மா ஆறுயிர் என்ற சீவனை இறைவனுடன் அணைந்து இருக்கக்கூடியதற்குண்டான சூழல்களையும் வழிபாட்டு முறைகளையும் கூட்டுறது தான் இந்த margali மாத வழிபாடுங்கிறது. வர்மக்கலை, சிலம்பக்கலை, இது மாதிரி த தமிழர்களோட அந்த பாதுகாப்பு கலைகள் எல்லாத்தையும் முழுக்க முழுக்க அதிகாலையில் எந்திரிச்சு பயிற்சி பண்ணுறதுக்கும் இது ஒரு சிறந்த மாதமாக இருக்கிறது.
Irai Thedi நேயர்களுக்கு வணக்கம். சென்ற பதிவுகளில் கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகள், திருக்கார்த்திகை தீபத்தை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம margali மாதத்துல இருக்கிறதுனால margali மாதத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன, இந்த மாதத்துல சில விஷயங்கள் செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு நமக்கே நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு இல்லையா? அதை நம்ம கேட்டு தெளிவு பெறலாம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் சித்தர் மூங்கிலடியார் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ஸோ கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகள் உங்களுடைய பதிவுகள்ல நேர்கள் மத்தியில ரொம்ப வரவேற்பு இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி உங்களுக்கு.
நல்லதுங்க, மகிழ்ச்சி. நல்லதுங்க, மகிழ்ச்சி.
margali matham அப்படின்னு சொல்லும்போது பொதுவாக வந்து இது வந்து பீட மாதம். margali மாதத்துல கல்யாணம் பண்ண மாட்டாங்க, வீடு காலி பண்ண மாட்டாங்க, நல்ல விஷயங்கள் எதுவுமே நல்ல விஷயங்கள் பண்றதுக்கு உகந்த மாதமா இந்த margali matham இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பேரலா பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் வந்து அதிகாலையில பஜனை பண்றதா இருக்கட்டும், திருப்பாவை திருவெம்பாவை இதெல்லாம் வந்து சொல்றதாக இருக்கட்டும், இதுக்கும் ஒரு சிறப்புகள் இருக்கு. ஸோ எங்களுக்கு ஒரு புரிதல் கொடுங்க.
இது வந்து margali matham பீடை மாதம் அப்படிங்கிறது மிக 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 தவறான கருத்து. margali matham உண்மையிலே சித்தர்கள் என்ன சொல்லி வச்சிருக்கிறாங்கன்னா, பீடுடை மாதம். பீடுனா பெருமை, பீடுடைனா பெருமைகள் பல கொண்ட மாதம்ங்கிறது ஒரு உயர்ந்த சிறப்பான மாதங்கள் தான் சித்தர்கள் எல்லாத்துலேயும் இடத்துலையும் குறிக்கிறாங்க. இப்போ அதுக்கு என்ன என்னெல்லாம் தேவைன்னா, அருளுலகமாக இந்த ப பஜனை பண்ணுறோம், பஜனை பா பஜனை பாடல்கள், பசனை பாடல்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா? அது பல பேர் த தமிழ் அன்பர்கள் எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, பஜனைங்கிறது வடமொழி, அந்த ஜானா வடமொழி எழுத்துட்டு வர்றதுனால பஜனை பஜன் அப்படிங்கிறதே வடமொழி சொல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே இறை கடவுள் இறை அருளுலகம் த தொடர்பான அனைத்து சொற்களுமே தமிழ்ல இருந்து தான் சமஸ்கிருதத்துக்கு போச்சுது.
பசனை, அதை பசனை பானா போட்டு சா நை மூணு சொல்லி நை தான் போடணும். ப ப ரெண்டு சொல்லி நை போடக்கூடாது, மூணு சொல்லி நை போடணும். அதாவது பசு கூட்டல் அணைதல். பசுனா நமது ஆவி, ஆன்மா, ஆருயிர் மூன்றும் சேர்ந்தது மனிதனோட சீவன். அந்த அது அதுக்கு பேர் தான் பசு. அது பசு பதியுடன் அணைதல். அணைதல்னா இர இது இது அந்த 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 ப பதியோட இணைவதற்கு உண்டான சூழல்களை உருவாக்கக்கூடிய இது மாதம். அணைதல்னா ரெண்டும் ஒன்றா சேர்றது. ஒன்றா சேர்றதுன்னா இரண்டரை கல கலத்தல் கிடையாது, அதில் சேரும், அதிலிருந்து அப்புறம் உலகியல் வாழ்க்கைக்கும் திரும்பிவிடும். இப்படி பசு அணைதல், இறைவனுடைய ப பாதங்கள்லையும் இறைவனுடைய அணைந்து இருக்கிறதுக்கு பெயர் இது இந்த பசனைன்னு பெயர். அதற்குண்டான மந்திர சொற்கள், அதுக்குண்டான வழிபாட்டு முறைகளை சொல்கிறது தான் இந்த பசனைங்கிறது. மார்கழி மாதத்தில் காலையில் திருப்பாவை, திருவெம்பாவை மற்றுள்ள தேவார பாடல்கள் எல்லாமே சொல்லலாம். இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்து நம்ம வலைத்தளத்தில் பல மந்திரங்களும் வெளியிட்டிருக்கிறோம். இந்த மந்திரங்களையும் ஓத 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 நமது பசுவானது, நமது ஆவி, ஆன்மா, ஆருயிர் சீவனானது இறைவனுடன் அந்த அணைந்து இறை ஆற்றலை முழுக்க முழுக்க பெற்றுக்கொள்வதற்கு உண்டான ஒரு மாதம். அது மட்டும் இல்லை, பல நல்ல செயல்களை இதில் செய்யலாம், செய்யணும். அதாவது பீடு பீடுடை மாதம்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, பீடங்கள் அமைக்கிறது, அதாவது கோயிலுக்கு உண்டான பீடங்களை அமைத்தல். அதில் நிறைய பீடங்கள் இருக்குது. கருபீடம், குருபீடம், தருபீடம், திருபீடம் இப்படின்னு பல வகைப்பட்ட கோயிலில் பீடங்கள் அமைக்கும் முறைகள் இருக்குது. அந்த முறைகள் எல்லாவற்றையுமே உருவாக்குவதற்கு சிறந்த காதம், அதாவது கோயில் கிட்ட ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான இந்த மாதத்தில் துவங்கலாம். அடுத்தது உலகியலாக நம்ம கல்விகள், கலைகள் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்வதற்கு துவங்கக்கூடிய மாதம். அதனால தான் அந்த பசனை பாடல்கள் கூட கூடவே இந்த கலைகள் பெறுறவங்க, பாட்டு இசையில் இருக்கிறவங்கெல்லாம் அதில் இந்த மாதத்தில் அதை அதை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான மாதம். அப்போ உலகியலாக கலைகள் கற்றுக்கொள்ளுதல், கல்வி கற்றுக்கொள்வதும், அருளியலாக நமது பசனை பாடல்கள் மூலமாக நமது உயிரை ஆவி ஆன்மா ஆருயிர் என்ற சீவனை இறைவனுடன் அணைந்து இருக்கக்கூடியதற்குண்டான சூழல்களையும் வழிபாட்டு முறைகளையும் கூட்டுறது தான் இந்த மார்கழி மாத வழிபாடுங்கிறது. நீங்கள் பீடுடை மா பீடை மாதம் பீடை மாதம்னு சொல்கிறாங்க சொன்னீங்க. இதுக்கு இதுக்கு என்ன நம்ம சித்தர்கள் ஏன் இது பீடு பீடை பீடை மாதம்ங்கிறத தவறாக சொல்கிறாருன்னா, கண்ணன் தி கண்ணன் தன்னுடைய திரு அவதாரத்தில் margali மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார். திருமாலே திருமாலின் அவதாரமான கண்ணபெருமானே margali மாதமாக இருக்கும் பொழுது அதை பீடை மாதம்னு ஒதுக்குறது வந்து அது அருளியல் பூர்வமாக கூட அது ஏற்றுக்கொள்ளத்தக்கது மட்டுமல்ல, அதை பீடை மாதம்னு ஒதுக்கி வைக்கிறது கண்டனத்துக்கு உரியது.
இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா கடவுளே மாதமாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன பிறகு அதையும் திருப்பி நம்ம அதை பீடை மாதம்னு ஒதுக்கி வைக்கிறதோ அதை இழிவுபடுத்துறதோ ரொம்ப மிக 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 தவறானதோ கண்டனத்துக்கு உரியதும் ஆகும். நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க இந்த மாதிரி திருமணம் நடத்த மாட்டாங்க இதை மாட்டாங்கன்னு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும் இந்த மார்கழி மாதத்தில் திருமணம் நடத்துவார்கள்.
அப்படியா?
தமிழர்கள் யாரும் நடத்தக்கூடாதுன்ட்டு சொல்லிடுவாங்க. நம்ம தமிழர்களும் சிகப்பாக இருக்கிறவன் எது சொன்னாலும் உண்மைன்னு நம்பிடுவான், க திருமணம் நடத்த மாட்டான். இந்த பீடுடை மாதத்தில் இருக்கிற அந்த சிறப்புகள் எல்லாத்தையுமே இழந்து விடுவான். ஆனால் சொன்னவனை பார்த்தீங்கன்னா அவர்களது குடும்பத்தில் அந்த சொன்னவர் யாரெல்லாம் பீடு பீடை மாதம்னு சொல்லி தமிழர்கள் திருமணம் செய்யக்கூடாது, புதுவினை விட போகக்கூடாது அதெல்லாம் சொன்னவர்கள் தங்களது குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் திருமணம் நடத்துவார்கள், மார்கழி மாதத்தில் புதுமனை புகு விழாவை நடத்துவார்கள். இப்போ கல்யாண க திருமண மண்டபங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சகாயமான விலையில் இப்போ க அந்த நேரத்தில் வாடகைக்கு கிடைக்கும். காய்கறிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எளிதாக கிடைக்கும். இதெல்லாம் அப்போ சொன்னவர்கள் எல்லோரும் என்ன செய்கிறாங்க, தங்களுக்கு சூழலாக ஒரு மாதத்தை ஒதுக்கி வைத்துக் கொண்டார்கள். அதுவும் பீடுடை மாதத்தை தங்களுக்குன்ட்டு ரிசர்வ் பண்ண மாதிரி எடுத்து வைத்துக் கொள்கிறார்கள். எல்லாத்தையும் ஒரு ஒரு சிக்கனமான செலவிலேயே எல்லாத்தையும் சிறப்பாக முடித்து விடுவார்கள். ஆனால் தமிழர் மட்டும்தான் அதை இழிச்சவாய நான் இருந்து கொண்டு அதையெல்லாம் நம்பிக்கொண்டு, ஏயா எனக்கு சொல்றிய, நீ மட்டும் உன் வீட்டில் இப்படி பண்ணுறியே, ஓ விழாக்கள் நடத்துகிறியேன்னு தமிழர்கள் ஒவ்வொருவரும் கேட்க துவங்கும் காலம்தான் தமிழர்களுக்கு பொற்காலம். நம்ம அடுத்தவர்கள் சொல்கிறாங்க அப்படின்ட்டு அவர்களையே ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதியினரையோ குறிப்பிட்ட பிரிவினரையோ நம்ம சொல்கிறது சரியாக இருக்காது. எவ்வளவு நாள் தான் நம்மளை நம்மளுடைய குறைகளை நம்ம தானே தீர்த்து கொள்ளணும். விழிப்புணர்வுங்கிறது நமக்கு தான் வரணும். இப்போ எனக்கே விழிப்புணர்வு நான் வரலன்ட்டு வச்சுட்டு இன்னொருத்தனை குட்டி அவன் என் மேலே இப்படி தப்பான கருத்தை சொல்கிறானேன்ட்டு அடுத்தவர்களை க கையை நீட்டுவதற்கு முன்னாடி, விரலை நீட்டுறதுக்கு முன்னாடி மூன்று விரல்கள் நம்மை சுட்டி காட்டுகிறத உணரணும். நாம் விழிப்புணர்வு பெறணுங்கிறது தான் முதன்மையை தவிர பிறரை குறை கூடும் காலமெல்லாம் அலம் ஆரம்ப கட்ட காலத்தில் இருந்தது தவிர இப்போ பிறரை குறை கூடிக்கொண்டு நாம் நாம் தன் கண்ணை மூடிக்கிட்டே தூங்கிக்கிட்டே இருப்போம்னா காப்பாற்றுவதற்கு எவரும் வரமாட்டார்கள். அதனால் நாம் விழிப்புணர்வு அடைய வேண்டும். எந்த கேள்வி சொன்னால் எந்த கேள்விகள் சொன்னாலும் பகுத்தறிவுக்கு பொருந்தாததாக இருந்தாலும் கேள்விகள் கேட்க வேண்டும். குறிப்பாக நீ இப்படி பண்ணுறியே அப்படிங்கிற கேள்வியை நாம் கேட்டுக்கொண்டே இருந்தோம் என்றால் தமிழர்கள் எழுச்சி அடைவார்கள். முழுமையான பயனும் இந்த மார்கழி மாதத்தின் முழுமையான பயனும் மக்களுக்கு கிடைக்கும். அருளுலக பயன்களும் இருக்கின்றன, பொருளுலக பயன்களும் இருக்கின்றன. இந்த மார்கழி மாதத்தை முழுமையாக புரிந்து கொண்டு கண்ணபிரானே நான் மார்கழி மாதமாக இருக்கிறேன் என்ற சொன்ன பீடுடை மாதத்தை நாம் புரிந்து கொள்வோம். இந்த நேரத்தில் அருளுலகத்திற்கும் பொருளுலகத்திற்கும் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறது.
பொதுவா இந்த மார்கழி மாதம் வந்து அதீத குளிர் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. ஆனா அதிகாலையில எழணும்னு சொல்லுவாங்க, பல பேரால அதை எழ முடியாது. இப்படி மார்கழி மாதத்துல நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் அப்படின்னா என்ன?
அதாவது நம்ம அருள் பூர்வமாக நம்ம பார்த்தோம், பசனைகள் பசு அணையிறதுன்னு பார்த்தோம்.
உலகியலாக கல்வி கற்றுக்கொள்வதில், கலைகள் கற்றுக்கொள்வ துவங்குவதற்கென்றான மாதம் சொல்கிறோம். அந்த கலைகள், அந்த வர்மக்கலை, சிலம்பக்கலை, இது மாதிரி த தமிழர்களோட அந்த பாதுகாப்பு கலைகள் எல்லாத்தையும் முழுக்க முழுக்க அதிகாலையில் எந்திரிச்சு பயிற்சி பண்ணுறதுக்கும் இது ஒரு சிறந்த மாதமாக இருக்கிறது. இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த காலையில் எந்திரிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மிக கடினமான ஒரு செயலாக இருக்கும். தமிழர்கள் எப்பவுமே எப்படி வடிவமைத்தார்கள்னா, தங்களுடைய வாழ்க்கையை எப்படி வடிவமைத்தார்கள்னா, அந்த சூரியன் உதிக்கிற போது நம்ம எந்திரிக்கணும், சூரியன் மறையும் போது ஓய்வுக்கு போயிடணும், முழுக்க முழுக்க ஓய்வுக்கு போயிடணும். இந்த மாதிரி தான் வடிவமைத்தார்கள். அப்போ தன்னுடைய செயலை துவ துவங்கணும்னா ஒரு நாலரையிலிருந்து அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு காலை கடன்களை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ஒரு காலையில் அதிகால பூசைகளை முடிச்சு ஆறு மணிக்கு வேலை செய்ய தயாராக ஆகிவிட வேண்டும். அதற்கு இந்த இந்த பனிக்காலத்திலேயே நம்ம நாலரை மணிக்கு எந்திரிச்சு, அதுவும் பச்சை தண்ணியில் வெந்நீர் போடாமல் அந்த குளிர்ந்த தண்ணீரில் குளித்து விட்டு நாம் அந்த பூசைகளையும் செய்துவிட்டு பசனை பாடல்களையும் ஓதிவிட்டு அந்த அன்றைக்கு வேலைக்கு தயாராக ஆகிவிட்டோம் என்றால் அந்த ஆண்டு முழுவதுமேயே நமக்கு எந்திரிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம இயற்கையோடு ஒரு இயந்த வாழ்வை நாம் வாழ துவங்கி விடுவோம். அதற்கு இந்த கடினமான மாதத்தில் நம்ம ஆரம்பித்தோம்னா சிறப்பாக அந்த அது வருடம் முழுவதும் அது எளிதாக வந்துடும். நீங்கள் ஆண்டாள் திருப்பாவையில் பாடுறதுல பல பாடல்கள் பார்த்தீங்கன்னா அந்த தோழியை எழுப்பி விடுறதுல தான் பாடல்கள். இப்படி கள்ளம் புரிந்தாயா, இது இது பொய்த்துக்கம் தூக்கி கொண்டிருக்கிறாயா, எல்லாரும் வந்துட்டாங்க, நாங்கள் இப்போ பறை கொடுத்து விட்டார் கண்ணபெருமான், நமக்கு பறை கொடுத்து விட்டார் அப்படின்ட்டு அந்த எந்திரிக்கிறதுல உள்ள அவ்வளவு சிரமங்களையும் பல பாடல்களில் பாடுறாங்க. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்னா அது அது எவ்வளவு கடினமான ஒரு செயல் காலையில் எந்திரிக்கிறது. ஆனால் இதுக்கு தயாராகிட்டோம் முப்பது நாள். இன்றைக்கு உளவியல் பூர்வமாக விஞ்ஞானமும் என்ன சொல்லுதுன்னா இருபத்தோரு நாட்கள் அல்லது இருபத்தெட்டு நாட்கள் ஒரு செயலை தொடர்ந்து செய்து விட்டோம் என்றால் அது பழக்கமாகிவிடும். இது இது இந்த மார்கழி மாதத்தில் அந்த துவங்கி விட்டோம் என்றால் இன்றைக்கு உடனே நாலரை மணிக்கு ஆரம்பிக்காட்ட கூட நம்ம ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சிருக்கிற அளவுக்காவது நம்ம பழகிட்டு குளிர்ந்த தண்ணீரில் குளிக்க துவங்கி விட்டோம் என்றால், அதுவும் குழந்தைகளுக்கு இந்த பழக்கத்தெல்லாம் உருவாக்கி விட்டோம் என்றால், அவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் வந்துருச்சதுனாலே change of weather, change of சீசன்பாங்க. இந்த இந்த தொண்டையில் புண்ணு வரும், காது அடைச்சிக்கிடும். அந்த இப்போவே குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா பல பல குழந்தைகளுக்கு அந்த மூக்கில் இந்த காதில் இதெல்லாம் போட்டிருக்காங்க. காலையில் பள்ளிக்கு போகிறது கூட காதில் அந்த இந்த இது இந்த காதில் பனி போகாத இருக்கிறதுக்கு உண்டான உபகரணங்கள்லாம் பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப அந்த ஆஸ்துமா, ஈ மூச்சு வாங்குதல் இதெல்லாம் ரொம்ப குழந்தைகளுக்கு இருக்குது. இதற் இதற்கு காரணம் நம்ம குழந்தைகளுக்கு அந்த பிரச்சனை இருக்குதுன்ட்டு மேலும் மேலும் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டே போன்றோம் என்றால் அவர்களது நோய் எதிர்ப்பு தன்மை போய் சுத்தமாக போயிடும். அதனால் குழந்தை பருவத்திலிருந்தே அதை கொஞ்சம் கொஞ்சமாக பழக்குங்கள். பழக்கி விட்டுட்டோம்னா அவங்களுக்கு இந்த சீசன் மாறுறதுனாலையோ பருவகால மாற்றங்கள்னால உடம்பு எல்லாவற்றிற்கும் தயாராகிவிடும். அப்படி உடம்பு தயாராகி இருந்துச்சுன்னா உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், எது நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கும். அது வந்து உடனே இதை கேட்டுட்டு நாளைக்கே இதை ஆரம்பிச்சிடக்கூடாது. சின்ன சின்ன நீங்கள் குழந்தைகளுக்கு சின்னதில் கொஞ்சம் கொஞ்சமாகவே ஆரம்பிக்கணும். நம்மளும் அதே முதல்ல ஒரே ஆகான்ட்டு உற்சாகம் இல்லை உடனே ஆரம்பிச்சிடணுங்கிறது இல்லை. சிறுக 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 அந்த பழக்கத்துக்கு வாங்க. மா அந்த மாத கடைசிக்குள்ளே அந்த பழக்கத்தை உருவாக்கி விட்டீர்கள் என்றால் தொடர்ந்து அந்த பழக்கத்தை காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. சூரியன் தோ உதித்ததுலேருந்து மறைகிறதுக்குள்ளே அன்றாட பணிகள், முதன்மையான பணிகள், உடல் உழைப்பு, மன உழைப்பு, அறிவுசார் உழைப்பு எல்லாம் தேவைப்படுறது எல்லாத்தையுமே சூரியன் மறைகிறதோடு முடி முடிச்சுக்கிடுங்க. அதற்கு பிறகு ஒரு ஓய்வு, கேளிக்கை, குடும்பத்தாருடன் செலவழித்தல், இதை மாதிரி இதில் மாலை ஆறு மணிக்கு மேலே பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய அருளுலக பாது வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக நல்லா இருக்கும், முழுமையான ஒரு ஆரோக்கியத்தோட அந்த ஆண்டு முழுவதுமே வாழலாம். இது இதுக்குண்டான முறைகளை சொல்லி வைக்கிறது தான் உடலியல் பூர்வமாக. உடலை உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடம்பு நல்லா இருந்தால் தான், சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அந்த உடம்பை சிறப்பாக வைத்துக்கொள்வதற்குண்டான வழிமுறைகளும் இந்த மார்கழி மாதத்திலேயே சொல்லிக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க. எளிதான முறையில் தான் இருக்கணும், எனக்கு இப்படி தான் இருக்கணும், சின்ன பிரச்சனை கூட என் குழந்தைக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு பிற்காலத்தில் பெரிய பிரச்சனைக்குள்ள குழந்தைகளை தள்ளி விடுவீர்கள். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதை பழக்கி விடுங்கள். அப்படின்னா நல்ல சிறப்பாக அவர்கள் வந்து விடுவார்கள். இதை புரிஞ்சுக்கிடலாம்.
மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகளை பத்தி ரொம்ப அற்புதமா சொன்னீங்க ஐயா, மிக்க நன்றி.
இறை தேடி அன்பர்களுக்கும் அருளுலக வாரிசாம் தமிழர்களுக்கும் இந்தி வேத மர்மலட்சிய இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.